அளவற்ற அருளாளனும் நிகரற்ற அன்புடையோனுமாகிய அல்லாஹு தஆலாவின் பெயரால் இன்றைய குத்பா பிரசங்கத்தை ஆரம்பம் செய்கின்றேன். எல்லா புகழும் புகழ்ச்சியும் உலகத்தை படைத்து பரிபாலித்துக் கொண்டிருக்கக்கூடிய அல்லாஹு தஆலா ஒருவனுக்கே உரித்தானது. அல்ஹம்துலில்லாஹ். சலவாத்தும் சலாமும் எம் உயிரிலும் மேலான அன்னலம் கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீதும், அவர்களுடைய வாழ்வை முழுமையாக பின்பற்றி நடந்த உத்தம சஹாபாக்கள், தாபிஈன்கள், தபஉ தாபிஈன்கள், முத்தகீன்கள், நல்லோர்கள் நம் அத்துணை பேரின் மீதும் எல்லாம் வல்ல அல்லாஹு தஆலாவின் சாந்தியும் சமாதானமும் மக்ஃபிரத்தும் உண்டாவதாக வேண்டியதன் பின்னால் புனிதமான ஜும்ஆவுடைய கடமையை நிறைவேற்றுவதற்காக அல்லாஹு தஆலாவின் மாளிகையில் வீற்றிருக்கும் அல்லாஹின் நல்லடியார்களே, தக்வாதாரிகளே, அல்லாஹு தஆலா எந்த நலவான கருமங்களை எடுத்து நடக்குமாறு நமக்கெல்லாம் ஏவிருக்கின்றானோ அவனுடைய கட்டளைகளை நமது வாழ்க்கையில் எடுத்து நடந்து கொள்ளுமாறும், எந்த விடயங்களிலிருந்து முழுமையாக நமது ஆன்மாவை பாதுகாத்துக் கொள்ளுமாறு அல்லாஹு தஆலா எம்மை பார்த்து தடை உத்தரவு பிறப்பித்திருக்கிறானோ அவ்வாறான தீய விடயங்களிலிருந்து முழுமையாக நமது ஆன்மாவை பாதுகாத்துக் கொள்ளுமாறு முதலாவதாக இவ்வடியேனுக்கும் அப்பால் உங்களுக்கும் வசியத்தென்னு நல்லுபதேசம் செய்து கொள்ளுகின்றேன். எல்லாம் வல்ல அல்லாஹ் நம் அனைவர்களுடைய பாவங்களை மன்னித்தல்வானாக. அவனுடைய மேலான ரஹ்மத்தை கொண்டு நம் அனைவர்களையும் அரவணைத்துக் கொள்வானாக. இன்று போல் பல ஜும்ஆக்களை நமது வாழ்க்கையில் அடையக்கூடிய பாக்கியத்தை, நீண்ட ஹயாத்தையும் உடல் சுகத்தையும் ஈமானையும் நம் அனைவருக்கும் தந்தல்வானாக. கண்ணியத்திற்குரிய அல்லாஹுடைய நல்லடியார்களே, நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லுகிறார்கள், அக்ரபு மா யகூனுல் அப்து மின் ரப்பிஹி வஹுவ சாஜித். ஒரு அடியான் அல்லாஹ்வுக்கு மிக மிக நெருக்கமாக இருக்கக்கூடிய சந்தர்ப்பங்கள் பல உண்டு. அதில் மிக முக்கியமான ஒரு சந்தர்ப்பம்தான் ஒரு அடியான் சுஜூதில் இருக்கின்ற போது அவன் அல்லாஹ்வை மிக மிக நெருங்குகின்றான். ஃபஅக்ஸிர் துஆ, அல்லாஹ்வை நெருங்கி இருக்கின்ற அந்த சுஜூதில் இருக்கின்ற போது உங்களுக்கு தேவையான அனைத்து தேவைகளையும் துஆக்களையும் நீங்கள் அதிலே கேட்டுக்கொள்ளுங்கள். அந்த துஆ மறுக்கப்பட மாட்டாது, தாமதிக்கப்பட மாட்டாது, திரையில்லாமல் அது உடனே கபூல் செய்யப்படும் என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கூறியதாக அபூ ஹுரைரா ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் அறிவிக்கும் மேற்படி ஹதீஸ் சஹீஹ் முஸ்லிமிலே பதிவு செய்யப்பட்டிருக்கிறது.
அல்லாஹோடு அடியான் நெருங்கக்கூடிய ஒரு சந்தர்ப்பம் தொழுகையாகும். தொழுகையில் மூன்று கட்டங்களை அல்லாஹ் அவனை நெருங்குவதற்கு எங்களுக்கு வைத்திருக்கின்றான். முதலாவது கட்டம் தக்பீர் கட்டி நிலையிலே நிற்கின்ற ஒரு நிலை. அதைவிட நெருக்கமாக அல்லாஹ்வை நெருங்கக்கூடிய இரண்டாம் கட்டம் ஒரு அடியான் ருக்கூஇல் இருக்கின்ற போது. இந்த இரண்டு நிலைகளை விடவும் ஒரு அடியான் அல்லாஹ்வை மிக மிக நெருங்கக்கூடிய ஒரு ஸ்தானம், ஒரு இடம் ஒன்று இருக்குமையாக இருந்தால் அது சுஜூதினுடைய ஸ்தானம் என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லுகிறார்கள். ஒரு மனிதன் அல்லாஹ்வுக்காக தன்னுடைய சிரம், தன்னுடைய தலையை அல்லாஹ்வுக்காக சிரம் தாழ்த்தி அவனுக்கு சஜதா செய்யக்கூடிய இந்த சுஜூதை அல்லாஹு தஆலா பார்த்து மகிழ்ச்சி அடைகின்றான். ஷைத்தான் அவனுடைய தலையிலே மண்ணை அள்ளி போட்டுக்கொண்டு விரண்டோடுகிறான் என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள். சுஜூது செய்கிற போது அந்த அடியானுடைய பாவங்களை அல்லாஹ் மன்னிக்கின்றான். சுஜூது செய்வதன் காரணமாக அவனுடைய தரஜாக்களை, அந்தஸ்துக்களை அல்லாஹ் உயர்த்தி கொண்டே இருக்கின்றான். நாளை கியாமத்துடைய நாளில் கோடான கோடி மக்கள் மஹ்ஷர் மைதானத்திலே ஒன்றாக நிற்கின்ற போது சுஜூது செய்த தொழுகையாளிகளுடைய சுஜூதின் அடையாளத்தை கொண்டு அல்லாஹு தஆலா அவர்களை கண்ணியப்படுத்துகிறான் என்று சொன்னார்கள் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள். மனிதனுடைய உடம்பை நரகம் தீண்டும். எந்த மனிதனுடைய சுஜூதின் மூலமாக அவனுடைய உடம்பில் சுஜூதினுடைய அடையாளம் இருந்ததோ அந்த மனிதனுடைய சுஜூதின் அடையாளங்களை நரகம் தின்னுவதை தீண்டுவதை அல்லாஹ் ஹராமாக்கி விட்டான் என்று சொன்னார்கள் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள். அருமை தோழர்களான சஹாபாக்களை பார்த்து அல்லாஹு தஆலா புகழ்ந்து பேசுகின்றான் அல் குர்ஆனிலே. சீமாஹும் ஃபீ உஜூஹிஹிம் மின் அஸரி சுஜூத். அந்த அருமை தோழர்களான சஹாபாக்களுடைய நெற்றியை பார்த்தால், அவர்களுடைய முழங்கால்களை பார்த்தால், அவர்களுடைய கரண்டைக்காலை பார்த்தால் சுஜூது செய்தனுடைய அடையாளங்களை நீங்கள் பார்ப்பீர்கள். அது அந்த சஹாபாக்களிடத்திலே காணப்பட்ட சுவர்க்கத்தின் அடையாளங்கள் என்று அல்லாஹு தஆலா சொல்லி காட்டுகின்றான். சுஜூதினுடைய உறுப்புகள் நெற்றி, மூக்கு, இரண்டு உள்ளங்கைகள், இரண்டு முழங்கால்கள், இரண்டு கால் பெருவிரல்கள். இந்த ஏழு உறுப்புகளும் சுஜூதினுடைய உறுப்புகளாக இருக்கின்றன. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லுகிறார்கள், ஆதமுடைய மகனை கபரிலே வைக்கப்பட்டான், அவனுடைய உடம்பை மண் தின்னும். அதே போல நரகத்திலே கெட்டவனை போடுகிற போது அந்த தீச்சுவாலையிலே அவன் எரிந்து சாம்பராகி விடுவான்.
சுஜூது செய்த இந்த உறுப்புகளுக்கு நரகம் ஹராமாக்கப்படுகிறது என்று நபிகளார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லுகிறார்கள். அல்லாஹு தஆலா இப்ராஹிம் அலைஹி ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்களை தன்னுடைய கலீலாக, நண்பனாக தெரிவு செய்து கொண்டது எதன் காரணமாக தெரியுமா? அவர்கள் தொழுகையில் சுஜூதில் ஓதிய தஸ்பீஹ் ஒன்றுதான் பிரதான காரணம். அது என்ன தஸ்பீஹ்? சுப்பூஹுன் குத்தூசுன் ரப்புல் மலாயிகத்தி வர்ரூஹ் என்ற தஸ்பீஹுக்கு சொந்தக்காரர் இப்ராஹிம் அலைஹி ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்கள். புகாரியிலும் முஸ்லிமிலும் ஒரு ஹதீஸ் பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தொழுகையில் ருக்கூஉக்கு சென்றால் சுபஹான ரப்பியல் அஸீம் வபிஹம்திஹி 3 தடவைகள் ஓதியதற்கு பிறகு சுப்பூஹுன் குத்தூசுன் ரப்புல் மலாயிகத்தி வர்ரூஹ் என்பதை ஓதாமல் சமி அல்லாஹு லிமன் ஹமிதா என்ற நிலைக்கு வரமாட்டார்கள். நபிகளார் அவர்கள் சுஜூதுக்கு சென்றால் சுப்பூஹுன் குத்தூசுன் ரப்புல் மலாயிகத்தி வர்ரூஹ் என்பதையும் ஓதுவார்கள், சுபஹான ரப்பியல் அலா வபிஹம்திஹி என்பதையும் ஓதுவார்கள். எனவே கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ருக்கூஇலும் சுஜூதிலும் அதில் ஓதுகின்ற ஓதல்களை ஓதியதற்கு பிறகு இந்த தஸ்பீகை ஓதியிருக்கிறார்கள். இந்த தஸ்பீகை விரும்பி ஓதியவர்கள் இப்ராஹிம் அலைஹி ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்கள். இந்த தஸ்பீஹ் தான் அவர்களை அல்லாஹு தஆலா தன்னுடைய கலீலாக தெரிவு செய்வதற்கு காரணம் என்று ஹதீஸினுடைய விளக்க உரையாளர்கள் சொல்லி காட்டுகிறார்கள். சுஜூதிலே ஓதுவதற்கான தஸ்பீகை சொல்லித் தருகிறார்கள். அல்லாஹுடைய தூதர் நபிகளார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எங்களை பார்த்து சொல்லுகிறார்கள். என்ன சொன்னார்கள் தெரியுமா? யார் ஒருவர் அதிகமாக சுஜூது செய்கின்றாரோ அல்லாஹு தஆலா அவர் கேட்பதை கொடுக்கின்றான், கல்வில நினைத்ததையும் அல்லாஹ் கொடுக்கின்றான், மூன்றாவது கேட்க மறந்தவற்றையும் அல்லாஹ் கொடுக்கின்றான். இது யாருக்கு தெரியுமா? அவனுக்காக சுஜூது செய்யக்கூடிய மனிதர்களுக்கு அல்லாஹ் கொடுக்கக்கூடிய பாக்கியம் என நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லுகிறார்கள். கத்ருன் நிஅமா பஅத ஸவால், ஒன்றினுடைய பெருமதியை நாம் விளங்கிக் கொள்ள வேண்டும் என்றால் அது இல்லாத போதுதான் அதை பெருமதியை நாம் விளங்கிக் கொள்ளலாம். ஷார்ப் ஐஸ், கூர்மையான கண் பார்வையினுடைய பொறுமதியை நாம் எப்ப விளங்கிக் கொள்வோம் தெரியுமா? கண் பரிசோதனைக்கு சென்று மூக்கு கண்ணாடி பாவியுங்கள் என்று வைத்தியர் எங்களுக்கு சிபாரிசு செய்கிற போது, கண்ணாடியை போட்டுக்கொண்டு சுற்றுகிற போது, கண்ணாடியை பார்த்து கொண்டே எல்லாவற்றையும் பார்க்க வேண்டிய நிலை வருகிற போது கண்ணினுடைய கூர்மையான பார்வையின் அருமையை புரிந்து கொள்ளுவோம்.
காதினுடைய பெருமதி எப்ப தெரியும் தெரியுமா? அந்த கேள்வி ஞானத்தை நாம் இழந்து எப்போது அதற்கான கருவியை காதிலே மாட்டுகிறோமோ அப்போது அதனுடைய பெருமதி விளங்கும். எப்போது பொல்லினுடைய வாழ்வுக்கு நாம் வந்து விடுகிறோமோ, தடி ஊண்டி வர வேண்டிய நிலை வருகிறதோ, அப்போதுதான் இளமையாக ஓடி ஆடி சுற்றி திரிந்த அந்த நிலைமையினுடைய பொறுமதியை நாம் விளங்கிக் கொள்ளுவோம். சுஜூதினுடைய பெருமதியை, நிலத்துக்கு சென்று சுஜூது செய்கின்ற அந்த பொறுமதியை ஒருவரிடத்திலே கேட்க வேண்டும் என்றால் கதிரையிலே உட்கார்ந்து தொழுகின்றவரிடத்திலே கேளுங்கள். மஸ்ஜிதினுடைய பெருமதியை விளங்கிக் கொள்ள வேண்டும் என்றால் 30, 40, 50 வருடங்களாக தொழ வந்த ஒருவர் பள்ளிக்கு வர முடியாமல் வீட்டிலே உட்கார்ந்து தொழுகிறாரே, அவரிடத்திலே மஸ்ஜிதினுடைய பாக்கியத்தை பெருமதியை கேளுங்கள். ஆக மொத்தத்தில் ஒன்று இருக்கின்ற போது அதனுடைய பெருமதி தெரியாது. எம்மை விட்டு நழுவி சென்றதற்கு பிறகு அந்த நிஅமத்தை, அந்த அருட்பாக்கியத்தை நினைத்து கவலைப்படுவதில் எந்த அர்த்தமும் கிடையாது. ஒரு நாள் பொழுது ரபீஅத் இப்னு கஅப் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் நபிகளார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடத்திலே வருகிறார். நபிகளார் சொன்னார்கள், யா ரபீஆ சல், எதற்காக வந்தீர்கள் கேளுங்கள் என்று சொன்னார்கள். ரபீஆ ரலியல்லாஹு அன்ஹு சொன்னார்கள், நபியே நாயகமே, உலக வாழ்க்கையில் உங்களுக்கு அருகாமையில் இருக்கக்கூடிய ஒரு அருமையான பாக்கியத்தை அல்லாஹ் தந்திருக்கிறான். உங்களுடைய முபாரக்கான முகத்தை பார்க்கக்கூடிய பாக்கியத்தையும் அல்லாஹ் தந்திருக்கிறான். நாளை மறுமை நாளில் நீங்கள் சுவர்க்கத்தில் உயர்ந்த நிலையில் இருப்பீர்கள். நான் எங்கிருப்பேனோ எனக்கு தெரியாது, சுவர்க்கத்திலும் நான் உங்களுக்கு அருகாமையில் இருக்க வேண்டும் என்று சொன்னபோது நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தன் தோழர் ரபிஆ ரலியல்லாஹு அன்ஹு அவர்களை பார்த்து சொன்னார்கள், அவ் கைர தாலிக், வேறு ஏதாவது ஒன்று இருக்கிறதா என்னிடத்திலே கேட்கிறதுக்கு என்று கேட்டார்கள். அல்லாஹுடைய தூதரிடத்திலே அந்த ரபிஆ ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் சொன்னார்கள், வேறு ஒன்றும் எனக்கு தேவையில்லை, நாளை சுவர்க்கத்தில் நான் உங்களுக்கு அருகாமையில் இருக்க வேண்டும், அது மாத்திரமே என் விருப்பம் என்று சொன்னார். அப்போது நபிகளார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், ஃபஇன்னி அலா நஃப்ஸிக பிகஸ்ரத்தி சுஜூத், அதிகமாக சுஜூது செய்து வாருங்கள், நாளை சுவர்க்கத்தில் என்னோடு ஒன்றாக இருக்கின்ற பாக்கியத்தை அல்லாஹ் உங்களுக்கு தருவான் என்று ரபிஆ ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுக்கு நபிகளார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லி வழி அனுப்பி வைத்ததாக சஹீஹ் முஸ்லிமிலே பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. சூரத்துல் அலக்கினுடைய இறுதி வசனத்தில் அல்லாஹ் சொல்லுகின்றான், வஸ்ஜுத் வக்தரிப், சுஜூது செய்யுங்கள், அல்லாஹ்வை நெருங்குங்கள் என்று அல்லாஹ் சொல்லுகின்றான். முஃமின்களே, நீங்கள் அல்லாஹ்வுக்காக வர்கஉ ருகூ செய்யுங்கள், வஸ்ஜுது அவனுக்காகவே சுஜூதும் செய்து அல்லாஹ்வை நெருங்குங்கள் என்று அல்லாஹு தஆலா எங்களை பார்த்து சொல்லுகின்றான். கண்ணியத்திற்குரிய அல்லாஹ்வுடைய நல்லடியார்களே, சுஜூதினுடைய வகைகள் மொத்தம் 4. சுஜூதினுடைய வகைகள் 4 வகை. முதலாவது தொழுகையிலே செய்கின்ற சுஜூது. ஃபர்லான தொழுகை, சுன்னத்தான தொழுகை, நஃபிலான தொழுகை, தஹஜ்ஜத் தொழுகை, கியாமுல் லைல், பெருநாள் தொழுகை என ஜனாசா தொழுகை தவிர்ந்த மற்ற எல்லா தொழுகைகளிலும் நாங்கள் செய்கின்ற சுஜூது, இது முதலாவது வகை. இரண்டாவது சுஜூதினுடைய வகை, அல் குர்ஆனை ஓதுகின்ற போது சஜதாவுடைய ஆயத்துக்கள் வந்தால் உடனே சஜதா செய்ய வேண்டும். வெள்ளிக்கிழமை அதிகாலையிலே முதலாவது ரக்காத்திலே சூரா சஜதாவை ஓதுகின்ற போது இமாம் அவர்கள் அந்த சஜதாவுடைய ஆயத்து வருகிற போது உடனே நிறுத்திவிட்டு அவர்கள் சுஜூதுக்கு செல்லுகிறார்களா இல்லையா? இது சஜதாவுடைய ஆயத்துக்காக செய்கின்ற சுஜூது. அல் குர்ஆனில் மொத்தம் 15 இடங்களில் சஜதாவுடைய ஆயத்துக்கள் வருகின்றன. குர்ஆனை ஓதுகின்ற போது ஓதுகின்றவரும் குர்ஆனை ஓதுவதை மற்றவர்கள் கேட்டுக்கொண்டிருக்கின்றவர்களும் அந்த சஜதாவுடைய ஆயத்து வந்துவிட்டால் உடனே சுஜூதுக்கு சென்று அல்லாஹ்வுக்கு ஷுக்கூர் செய்ய வேண்டும். இது சஜதாவுடைய இரண்டாவது வகை. மூன்றாவது வகை ஒன்று இருக்கிறது, சஜதா சஹு. தொழுகையில் மறதி ஏற்பட்டால், ஒன்று கூடிவிட்டால் அல்லது குறைந்து விட்டால், 4 ரக்காத் தொழுதேனா அல்லது 3 ரக்காத் தொழுதேனா, சூரா ஃபாத்திஹா ஓதினேனா அல்லது ஓதவில்லையா, தொழுகையிலே ஒரு மறதி வந்து விட்டது, கூடிவிட்டதா அல்லது குறைந்து விட்டதா என்ற மறதி வருகிற போது அதற்காக அவர் கடைசி அத்தஹியாத்தை ஓதி முடித்ததற்கு பிறகு சலாம் கொடுக்காமல் உடனே 2 சுஜூதுகள் செய்து மீண்டும் வந்து உட்கார்ந்து அத்தஹியாத்தை ஓதாமல் உடனே சலாம் கொடுப்பது, இதுக்கு சொல்லுவது சஜதா சஹு. இது மூன்றாவது வகை. நாலாவது ஒரு சுஜூத் இருக்கிறது, சஜதா ஷுகுர், அல்லாஹ்வுக்கு நன்றி செலுத்தி செய்யக்கூடிய சுஜூது. ஒரு ஆபத்திலிருந்து அல்லாஹ் எம்மை பாதுகாத்து விட்டான், ஒரு நோயிலிருந்து அல்லாஹ் எம்மை பாதுகாத்து விட்டான், நாம் எடுத்த முயற்சி வெற்றி அடைந்து விட்டது, வாழ்க்கையில் ஏதாவது நலவுகள் கிடைத்து விட்டால் அதற்காக உடனே செய்யக்கூடிய சுஜூதுக்கு சொல்லுவது சஜதா ஷுக்குர். நபிகளார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த சுஜூதுகளை எல்லாம் செய்ததற்கு பிறகு ஓதக்கூடிய தஸ்பீஹ் சுபஹான ரப்பியல் அஅலா வ பிஹம்திஹி சுப்பூஹுன் குத்தூசுன் ரப்புல் மலாயிகத்தி வர்ரூஹ் என்ற இந்த தஸ்பீஹாத்துக்களோடு இன்னும் பல தஸ்பீஹாத்துக்களை நபிகளார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஓதியிருக்கிறார்கள். கண்ணியத்திற்குரிய அல்லாஹுடைய நல்லடியார்களே, இந்த உலக வாழ்வு என்பது ஒரு குறுகிய கால வாழ்க்கை. எவ்வளவு காலம் வாழப்போகிறோம் என்பது நமக்கே தெரியாது. வாழும் வரைக்கும் அந்த ரப்பை நெருங்குவதற்கான அமல்களில் நாம் அதிக ஆர்வம் காட்ட வேண்டும்.
யார் ஒருவருக்கு அல்லாஹு தஆலா நலவுகளை நாடுகின்றானோ அவர் பல தூர மைல் தூரத்திலிருந்தும் அல்லாஹுடைய மஸ்ஜிதை தேடி வருவார். யாருக்கு அல்லாஹு தஆலா அவனுடைய மஸ்ஜிதை கால் வைத்து மிதிப்பதற்கு கூட நசீப் அளக்கவில்லையோ, பாக்கியம் கொடுக்கவில்லையோ, பள்ளிக்கு முன்னால் இருந்தால் கூட அவரால் வர முடியாது, பள்ளிவாசலின் படியை கூட மிதிக்க முடியாது. அல்லாஹு தஆலா நம் அனைவருக்கும் தந்திருக்கின்ற மிகப்பெரிய பாக்கியம், எந்த மூலை முடுக்குக்கு சென்றாலும் அல்லாஹுடைய மஸ்ஜிதை கண்களால் பார்க்கக்கூடிய பாக்கியத்தை அல்லாஹ் தந்திருக்கிறான். அல்லாஹு தஆலா எங்களுடைய உடம்பிலே தந்திருக்கிற இந்த சக்தி, இந்த வலு, நோய் வருவதற்கு முன்னால் அவனுக்காக தொழுது ருக்கூ செய்து சுஜூது செய்து அந்த ரப்பை நெருங்குவதற்கான ஒரு வழியாக இந்த சுஜூதை நாம் பயன்படுத்திக் கொள்ளுகிற போது நிச்சயமாக எங்களுடைய உடம்பினுடைய எல்லா பாகங்களிலும் சுஜூதினுடைய இந்த 7 உறுப்புகளும் நரகத்தை விட்டும் எம்மை பாதுகாப்பதற்கு அது போதுமானதாக இருக்கும். எல்லாம் வல்ல அல்லாஹ் மௌத்து வரைக்கும் அவனை தொழுது சுஜூது செய்து அமல் செய்யக்கூடிய உடல் சுகத்தையும் ஈமானையும் நம் அனைவருக்கும் தந்தல்வானாக. யா அல்லாஹ், இந்த மஸ்ஜிதினுடைய ஸ்தாபகர்களுக்கு நீ ரஹ்மத் செய்வாயாக. அதற்காக இன்று வரை செலவழித்துக் கொண்டிருக்கக்கூடிய அத்தனை செல்வந்தர்களுடைய வாழ்க்கையிலும் யா அல்லாஹ் பரக்கச் செய்வாயாக. எங்கள் அனைவர்களுடைய பாவங்களை மன்னித்தல்வாயாக. எங்கள் பெற்றோர்களுடைய பாவங்களை மன்னிப்பாயாக. எங்களில் இருக்கின்ற நோயாளிகளுக்கு உடல் சுகத்தை கொடுத்தல்வாயாக. எங்களை விட்டு மரணித்தவர்களுடைய கபர்களை சொர்க்கத்தின் பூஞ்சோலையாக்கி வைப்பாயாக. யா அல்லாஹ், எங்களுடைய கடந்த காலங்களை விட எதிர்வருகின்ற காலங்கள் எங்களுக்கும் எம் நாட்டவர்க்கும் முழு முஸ்லீம் உலகத்திற்கும் நிம்மதியுள்ள சந்தோஷமுள்ள விமோசனத்துக்குரிய காலமாக்கி தந்தல்வாயாக. திடீர் மௌத்திலிருந்து நம் அனைவர்களையும் பாதுகாப்பாயாக. எங்கிருந்தாலும் இச்சந்தர்ப்பத்திலேயாவது ரூஹு செல்லுகின்ற நேரத்தில் கலிமா ஷஹாதாவை மொழியக்கூடிய பாக்கியத்தை நம் அனைவருக்கும் தந்தல்வாயாக. சோதனைகளை தந்து எங்களை கஷ்டப்படுத்தி விடாதே ரஹ்மானே. தாங்கிக் கொள்ள முடியாத சோதனைகளை தந்து எங்களை யா அல்லாஹ் சிக்கலிலும் கஷ்டத்திலும் மாட்டி விடாதே ரஹ்மானே. உடலில் நல்ல சுகத்தை தந்தல்வாயாக. எங்கள் அனைவருடைய பாவங்களை மன்னித்தல்வாயாக. உன்னுடைய மேலான ரஹ்மத்தை கொண்டு நம் அனைவர்களையும் அரவணைத்துக் கொள்வாயாக. வ ஆஹிரு தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.